காடாம்பள்ளூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிக்கு இலவசமா நோட்டு கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா அன்னை தெரசா அறக்கட்டளை, அப்துல் கலாம் அறக்கட்டளை. அங்க போற நோட்டு பசங்களை வந்து கல்விக்கு நோட்டு, பேடு, பென்சிலு எல்லாமே வந்து வழங்குறாரு அன்னை தெரசா அறக்கட்டளை. அதாவது பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அறக்கட்டளை சார்பா. எ- எத்தனாவது பள்ளி இது?
இது அப்துல் கலாம் அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாக மூணாவது பள்ளி.
மூணாவது பள்ளி. மூணாவது பள்ளி. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த பசங்களுக்கு இந்த நோ- அங்க பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் கல்வியோட வளர்ச்சியோட முக்கியத்துவம் அடிப்படையே இதுதான். இன்னைக்கு நோட்டு, பேனா, பேடு இதெல்லாம் இல்லாத நிறைய பசங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே இருக்கக்கூடாது, எல்லார் கையிலையும் நோட்டு, பேடு, பேனா வரணும்னு சொல்லிட்டு இந்த அன்னை தெரசா அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு வாங்கிட்டு வராரு. அதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கும். வருங்காலத்தில் இந்த பசங்க கலெக்டராவோ, தாசில்தாராவோ, டாக்டராவோ, ஐபிஎஸ் ஆவோ பல துறையில கவர்மெண்ட்டில் சாதிக்கணும், நீ விஞ்ஞானியா வரணும். இன்னைக்கு அப்துல் கலாம் கண்ட நினைவை இன்னைக்கு அவர் ஒரு பார்த்தீங்கன்னா நினைவை கொண்டு வராரு. வாழ்த்துல அங்க பாருங்க, அந்த டீச்சர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம சாதாரணமா நினைக்கிறோம். அவங்க இந்த இடத்துல இருந்து இவங்களை நாளைக்கு விஞ்ஞானியா அனுப்புறாங்கன்னா அவங்களுக்கு தான் பெருமை. அவரோட தொலைபேசி நம்பர் கீழே இருக்கும். நீங்க ஏதாவது பள்ளிக்கு நோட்டு கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவரை தொடர்பு கொள்ளுங்க.